Hi families, என்னடா சவுண்டு மட்டும் வருது ஆளுங்கன்னு பாக்கீங்களா? அங்க பாருங்க, இந்த மரத்துக்குள்ள இருந்து வெளியே வரேன். வேற ஒன்றும் இல்லை, இன்னைக்கு நம்மளுக்கு அருமையான ஒரு இடம் கொண்டு வந்திருக்கேன். தார் ரோட்டு மேல ஒரு தோட்டம். வாங்க, தென்னை மரத்தை பாருங்க. நான் மொத்தம் நானூறு தென்னை மரம் இருக்கு. தென்னை மரம் இப்பவே காய்ச்சிட்டு நீங்க வந்தீங்கன்னா இன்னும் ஒரு ஒரு வருஷத்துல இந்த நானூறு தென்னை மரத்துக்கு நீங்க தான் ஓனர். சுத்தி பாருங்க. இப்போ தோட்டத்தோடய ஒரு ஃபார்ம் ஹவுஸும் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ஃபார்ம் ஹவுஸை பாருங்க. மொத்தம் ஐநூறு சதுர அடியில மூணு ரூமா, ஐநூறு சதுர அடியில மூணு ரூமு ஒரு பாத்ரூம் தனி அட்டாச்சா கொடுத்துருக்காங்க. நீச்சல் குளம், நம்ம ஃபேமிலியோட வந்து நல்லா ஜாலி பண்றதுக்கு ஒரு நீச்சல் குளம் இருக்கு. நம்ம சம்முல இதுல வந்து குளிக்கலாம். ஃபேமிலியோட பிரைவேட்டா நம்ம தோட்டத்துல குளிக்கலாம். வாங்க, பின்னாடி தென்னை மரம் ஃபுல்லா அங்க பாருங்க. நம்ம கண்ணு கட்ட தூரம் ஃபுல்லா நல்லா உழவடிச்சு தோட்டத்தை நீட்டா வச்சிருக்காங்க. லாஸ்ட் ஒரு பில்டிங் தெரியுது பாத்தீங்களா? அது வந்து ஆர்ட் செட்டா. அதையும் எடுத்து உங்களுக்கு வீடியோல போடுறேன். இப்ப நம்ம அங்க டைரக்டா பின்னாடி போவோம். நம்ம நாட்டின் வாங்க, நம்ம தோட்டத்துல ஃப்ரீ கரண்ட் சர்வீஸ்னு ஒரு நல்லா பார்த்தா இருபத்தஞ்சு மீட்டர்ல வீட்டுக்கு தனியா service line, free free service line தனியா இருக்கு. இங்க பாருங்க, த்ரீ பிஎஸ் லைன் இந்த இருக்கு. நம்ம கரண்ட்டுக்கு வந்து செலவே பண்ண வேண்டாம், ஃப்ரீ கரண்ட் தான். அதுக்கப்புறம் வீட்டு லைன் தனியா இருக்கு. எல்லாமே தனியா எடுத்து வச்சிருக்கு. இபி லைன் எல்லாமே ப்ராப்பரா எல்லாம் ரெடியா இருக்கு. மோட்டரும் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் ஓடும். எந்த பிரச்ச- நம்ம அங்க மேல இருந்து உங்களுக்கு காமிச்சோம் பாத்தீங்களா தென்னை மரம். அந்த தென்னை மரம் ஹைட் எல்லாம் பாருங்க, எல்லாம் ஒன்றரை வருஷத்துக்கு மேல ஹைட்டு. இன்னும் கண்டிப்பா ஒரு வருஷத்துல எல்லாம் காய் காய்ச்சிரும். எல்லாம் வைப்ரேட் மரம் தான். அப்படி வாங்க, இடத்த எப்படி உழவடிச்சு நீட்டா வச்சிருக்காங்க பாருங்க. நம்ம ஆள் வீட்டுலாம் தண்ணி பாய்க்கவே வேண்டாம், ஃபுல்லா சொட்டு நீர் தான். இங்க பாருங்க, நம்ம வந்தோமா வ- வால்வை திறந்து விட்டோம்னா தண்ணி எல்லா இடத்துக்கும் பாஞ்சிரும். அதனால நம்ம யாரும் ஆளை போட்டு பார்க்கணும்னு ஒரு கவலையும் கிடையாது. வருஷத்துக்கு ஒரு வாட்டி உழவடிச்சு போட்டா போதும், உரம் வைக்கிறதுக்கு ஆள் விட்டா போதும். இங்க பாருங்க, ரெண்டு நம்ம நாட்டோட மரம், நம்ம தமிழ்நாட்டோட தேசிய மரம் ரெண்டு மரம் இருக்கு. பாத்துக்கோங்க, பனை மரம். நம்ம பனங்கொட்டை போட்டு கிழங்கு போட்டு சாப்பிட்டுக்கலாம். வாங்க அப்படி போவோம். அதுக்கப்புறம் படிப்பு பின்னாடி போய் பார்ப்போம்.